அனைவருக்கும் வணக்கம். SSR-IAS EDUCATION எங்கே இந்த அகாடமி வந்து இருக்குது, இந்த SSR-IAS EDUCATIONல வந்து யாரெல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து SSR-IAS EDUCATIONல வந்து கோச் அண்ட் கைடு வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இதில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கும், மெட்டீரியல் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும், இது போக வந்து யூடியூப்பில் வந்து ஏன் கமெண்ட் ஆஃபில் இருக்குது, யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் அதிகமாக இருக்குது ஆனால் வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் போகுது, ஆன்லைன் அகாடமியா ஆஃப்லைன் அகாடமியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் வந்து டே டு டே லைஃப்பில் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைபர் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த பதில் வந்து கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, SSR-IAS EDUCATION வந்து எங்கே இருக்குது, சென்னையா, மதுரையா, திருநெல்வேலியா, திருச்சியா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கிங்க. SSR-IAS EDUCATION வந்து பார்த்தோம் அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு ஆன்லைன் அகாடமி, ஆஃப்லைன் அகாடமி வந்து கிடையாது. ஓகேவா? முழுக்க முழுக்க இது வந்து ஆன்லைன் அகாடமி மட்டும்தான். ஓகே, ஸோ அதே மாதிரி ஏன் ஆன்லைன் அகாடமியை மட்டும் ரன் பண்ணுறீங்க? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கொரோனா அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து ஸ்டார்ட் பண்ணது. கொரோனாவில் தான் வந்து நல்லா ஒரு பிக்கப் வந்து ஆச்சு. அதனால ஆன்லைன் மட்டும்தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃப்லைனில் எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே வந்து நம்ம கோச் அண்ட் கைடு வந்து பண்ணலை. இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்லைன் அகாடமி மட்டும்தான். ஓகே, அதே மாதிரி இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் வந்து கேட்கிங்க, சார் யூடியூப்பில் வந்து ஏன் கமாண்டு வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ரொம்ப சிம்பிள். யூடியூப்பில் கமாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி கிடையாது, நிறைய அகாடமி வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதில் வர கமாண்டுக்கு ரீப்ளே கொடுக்கல அப்படின்னா அதுக்கும் கமாண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து கமாண்டுக்கு வந்து ரீப்ளே கொடுக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஒரு எஜுகேஷனல் அகாடமி, எஜுகேஷனல் சேனல். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா டைரெக்டாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ கான்டாக்ட் நம்பருக்கோ நமக்கு கொஸ்டின் வரும்போது தான் வந்து நம்ம அதுக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க முடியும். கரெக்டாக? அதே மாதிரி இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு வீடியோ பார்க்கோம் அப்படின்னா அந்த வீடியோ கீழே நம்ம வீடியோ பார்க்கமோ இல்லையோ கமாண்டை வந்து ரீட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதனால நமக்கு அதில் ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்கும், மைனஸ் பாயிண்ட்டுமே இருக்கும். ஸோ அந்த தேவையில்லாத விஷயங்களை வந்து நமக்கு வந்து தேவையில்லை. ஓகேவா? ஏன்னா நமக்கு தேவையானது மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். அதனால கமாண்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயராக வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்குது. அதை நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? கமாண்ட் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நல்ல சேனல், கமாண்ட் இல்லை அப்படின்னா அது வந்து பேட் சேனல் அப்படிங்கிற மாதிரி வந்து அது நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட மைண்ட் செட்டு. ஏன்னா லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் வச்சிருக்க சேனலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமாண்டை வந்து ஆஃப் பண்ணி தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களே வந்து கமாண்டை வந்து ஆஃப் பண்ணி தான் போட்டுருக்காங்க. ஏன்னா தேவையில்லாத கொஸ்டின்லாம் வரும் அதில் வந்து. ஸோ அதனால அது வந்து தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபியூச்சர் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ நியர்லி 30,000 சப்ஸ்கிரைபர் வந்து வச்சுருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு வீடியோவுமே வந்து ஒரு 100 வியூஸு, 200 வியூஸு, 300 வியூஸு இந்த மாதிரி தான் வந்து ரீச் ஆகுது. அது ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இது வந்து உங்களுக்கே தோணணும். ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா எஜுகேஷனல் சேனல். ஒரு எக்ஸாம் கால்பர் பண்ணாதான் ஸ்டூடெண்ட் வந்து அதை வந்து பார்ப்பாங்க. மற்ற டைம் வந்து என்னன்னு கூட எட்டின்னு கூட பார்க்க மாட்டாங்க. என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா இப்போ ஒரு வீடியோ போஸ்ட் ஆகுது அப்படின்னா போட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே 1 ஹவர்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10,000 பேரோ 15,000 பேரோ 20,000 பேரோ வந்து கப்புன்னு வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து என்டர்டைன்மெண்ட். எஜுகேஷனில் பொறுத்த மட்டும் தேவைப்படும் போது மட்டும்தான் வந்து பார்ப்பாங்க. சரியா? ஏன் ஒரு சில அகாடமி வந்து மில்லியன் கணக்கில் 8 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அந்த மாதிரிலாம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்க. அவங்க வீடியோவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடியோவை விட ரொம்ப டல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து என்ன சொல்லுவீங்க? சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ரு கிடையாது. அதே மாதிரி வியூஸ் போகிறதுமே வந்து மேட்ரு கிடையாது. அங்கே யார் ப்ராக்டிஸ் பண்ணுறா அதுதான் வந்து மேட்ரு. இப்போ ஒரு கோர்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து கோச் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 பேர் படிக்காங்க அப்படின்னா அந்த 100 பேருமே வந்து யூடியூப்பை வந்து பார்க்க மாட்டாங்க. படிக்க வேண்டியது நிறையா இருக்குது, அவங்க அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. ஏதாவது டவுட்னா மட்டும்தான் வந்து ஜஸ்ட்டு நம்ம போடுற லிங்கை வந்து கிளிக் பண்ணி பார்ப்பாங்களே தவிர ஃபுல் டைமாக வந்து போட்ட உடனே வந்து பிச்சு பிடிங்களாம் வந்து போயிடாது என்டர்டைன்மெண்ட் மாதிரி. அதனால அதையுமே வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அப்ரோச் பண்ணி நாலேஜில் வந்து கொண்டு வந்துடுறீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையே இல்லாமல் வந்து கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற வேலை கிடையாது. அதே மாதிரி இந்த கமாண்ட் செக்ஷனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி ஒவ்வொரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறீங்க, எங்களால் வந்து கமெண்ட் பண்ண முடியலை, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்? ஏன் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இங்கே படிக்க வரவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து பண்ண மாட்டான். இந்த படிக்க வராமல் இந்த வேவு பார்ப்பான் தெரியுமா? வேவு பார்க்கறது, எங்கே நம்மளோட இவன் வந்து பெருசாக வந்துடும்னு நினைக்கிறது, இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் கமெண்ட் வந்து பண்ணுவாங்க. அது நம்ம அகாடமி மட்டும் கிடையாது, ஓவரால் எல்லா அகாடமிக்குமே வந்து அப்படிதான் வந்து பண்ணுவானுங்க. ஏன்னா படிக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்ப்பான். இந்த படிக்காம சும்மா வெட்டித்தனமா இருக்கிறவன், வேவு பார்க்குறவன், எங்க நம்மளை விட இவன் பெருசாயிருவானோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவன் அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கமாண்ட் பண்றது, அது அப்படி இருக்கு இது இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பூஸ்ட் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர்ல வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்ணி தான் வந்து ஸ்டெப் வந்து ஆக்ஷன் வந்து எடுத்தது. ஏன்னா படிக்கிறவன் வந்து நம்ம கிட்ட வந்து கரெக்டாக படிச்சுட்டு இருப்பான். படிக்காதவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். சரியா? ஸோ அதனால வந்து கமாண்ட் வந்து இப்போ இல்லை, எப்போதுமே வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்கும். அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நமக்கு கான்டாக்ட் நம்பர், டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் நாங்கள் வந்து டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஏன் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணாமல் டெலிகிராம் குரூப் வந்து கிரியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இது வந்து ஒரு சேஃப்டிக்காக மட்டும்தான். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்ம TNPSC exam, SI exam, department quota, open quota, அதே மாதிரி PGTRB exam, TET exam, PT assistant, UGTRB exam, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணோம். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, சார் நான் வந்து டவுட்டுக்காக வந்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணேன், அவங்க வந்து என்னை வந்து இப்படி பேசிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இந்த லா வந்து எனக்கு தெரியல, ஒரு டவுட்டுக்காக வந்து என்னோட சீனியர் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்து கேட்டேன், அவங்க வந்து இப்படி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து வந்துச்சு. சரியா? உங்களுக்கே தெரியும், ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஈஸியாக வந்து ஒரு நம்பர் எடுத்து மெசேஜ் பண்ணலாம். சரியா? ஸோ அதனால அந்த ப்ராப்ளம் எதுவுமே வந்து ஃப்யூச்சரில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து டெலிகிராம் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கள் நம்பரை தவிர வேற யாருமே வந்து உங்களுடைய நம்பரை வந்து அசஸ் பண்ண முடியாது அண்டு சேட் பண்ண முடியாது. சரியா? இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேரிடான கேர்ள்ஸ் இருப்பாங்க, அன்மேரிடு கேர்ள்ஸ் இருப்பாங்க, ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க, சிங்கிளாக இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ மேலாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஜாப் பார்க்காம இருக்கலாம், அவங்க ஃபேமிலி மேனாக இருக்கலாம், அன்ஃபேமிலி மேனாக சிங்கிளாக இருக்கலாம். இப்படி இருக்கும்போது ஒரு ஃபேமிலியான ஒரு கேர்ளுக்கோ ஒரு மென்னுக்கோ வந்து ஒரு மெசேஜ் போதா அப்படின்னா அந்த மெசேஜை பார்க்குறவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அது வந்து ஃபேமிலிக்குள்ளேயே வந்து நிறைய பிரச்சனை வந்து வந்துடும். கரெக்டாக? அதனால முழுக்க முழுக்க நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப் மூலமாக தான் வந்து ஹேண்டில் பண்ணுவோமே தவிர நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க, சார் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அதாவது டவுட்டெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், எங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் வந்து கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி. எந்த ரிலேஷன்ஷிப் வரும்? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட வந்து நீங்கள் டவுட்டை கேட்டு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு வருவீங்களா? ஏன் உங்க கூட படிக்கிறவங்க கிட்ட வந்து எத்தனை பேர் நல்லா பேசிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் பழகிட்டு இருக்கீங்க? புரியுதா உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு? வாட்ஸ்அப் குரூப் வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே வந்து குரூப் வந்து கிடையாது. சரியா? எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப் மூலமாக தான் வந்து ஹேண்டில் பண்ணுவோம். அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் நான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் எங்கள் அகாடமி வந்து படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. வேற அகாடமியில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி படித்துக் கொள்ளலாம். ஏன்னா இங்கே வந்து படிக்க வரவங்க எல்லாருமே வந்து படிக்க மட்டும்தான் வரோம். சும்மா குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க, குரூப்பில் இருக்க நம்பர் எடுத்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வரக்கூடாது. நாங்கள் அப்படி அலோவ் பண்ணவும் மாட்டோம். இல்லை நீங்கள் வாரீங்க, டெஸ்ட் பேஜ் வந்து போடுறீங்க, மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணுவோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் யார் இருக்கா, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வேவ்லாம் பார்க்க முடியாது. நாங்கள் என்ன டெஸ்ட் கொடுக்குமோ, என்ன மெட்டீரியல் கொடுக்குமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுக்காக தான் வந்து வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணாமல் எல்லாமே வந்து டெலிகிராமில் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதில் நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணி மெசேஜ் பண்ணிக்கலாம், ஆடியோ மெசேஜ் பண்ணிக்கலாம், கால் பண்ணி டவுட்டில் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம அகாடமியில் வந்து இப்போ கோச்சிங் கைடு வந்து கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா first TNPSC exam, group 4, group 2, group 1, group 7B, group 8, group 1B இந்த மாதிரி எக்ஸாம்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அந்த எக்ஸாம் எதுவுமே வந்து கால்பர் பண்ணலை, அதனால வந்து கொடுக்கல. அதே மாதிரி குரூப் 2, குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அகாடமியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஒரு அகாடமியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மெத்தடில் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால படிக்கிறவங்க படிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அந்த பெரிய ஸ்டெப் வந்து எடுக்கல. அதே மாதிரி எஸ் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எக்ஸாம், டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தக்கூடிய police exam, PC exam, S எக்ஸாமுக்குமே வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு லாஸ்ட் இயர் வந்து நம்ம எஸ் எக்ஸாம் ஹேண்டில் பண்ணோம். இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ், லா சிலபஸ் வந்து மாறுது. அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே வந்து ஹேண்டில் பண்ணுவோம். ஓகேவா? அதே மாதிரி PGTRB exam, TET exam, PT assistant UGTRB exam, secondary grade teacher exam, இந்த எக்ஸாமுக்குமே வந்து நம்ம கோச்சிங் கைடு வந்து கொடுத்துட்ருக்கோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா UPSC, SSC, RRB, defence department exam இந்த மாதிரி எக்ஸாமுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவ்வளோவா வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது. பட் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து அவங்க கால்பர் பண்ணால் மட்டும்தான் படிப்பாங்க. சரியா? வருஷம் வருஷம்லாம் வந்து கால்பர் பண்ண போகிறது கிடையாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜ் எல்லாம் போடுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரியா? ஏன்னா ஆன்லைன் அகாடமி அப்படிங்கும்போது வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் படிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வெற்றியாளர் யார் யார் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிங்க. சார், நீங்கள் வந்து இப்போ யூடியூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறீங்க. அப்போது உங்ககிட்ட படித்தவங்க சக்ஸஸ்ஃபுல்லான எல்லாத்தையுமே வந்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் அகாடமி வந்து கிடையாது, எல்லாமே வந்து ஆன்லைன் அகாடமி. இப்போ ஆஃப்லைன் அகாடமி அப்படின்னா உங்களை டைரெக்டாக வர சொல்லி உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட வீட்டு அட்ரஸ்ஸு எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு கட் அவுட்டில் பெரிய ஃபோட்டோவை வந்து மாட்டிடலாம். சக்ஸஸ் இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி மாட்டிடலாம். ஆனால் இது வந்து ஆன்லைன் அகாடமி. நீங்கள் எங்கேயோ இருந்து படிப்பீங்க. உங்களோட டீட்டெயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்போம். நீங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில் மட்டும் அனுப்புவீங்க, ஃபோட்டோ வந்து அனுப்ப மாட்டீங்க. அதே மாதிரி இப்போ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அனுப்ப கேட்கும் அப்படின்னா அவங்க அனுப்புறதை வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஜி, பிஜி, பிஎட்ல படித்த ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனவங்க லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கும். பட் பெரிய அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி காட்டுறது கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்பான்ஸ் ரீப்ளே லேட் ஆகுது ஏன்? இப்போ யூடியூப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கமாண்டு செக்ஷன் வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைமில் வந்து கமாண்டே வராது, ஒரு டைமில் வந்து கமாண்டு மட்டும்தான் வரும். அப்போ கமாண்டுக்கு ரீப்ளே பண்ணல அப்படின்னா அடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து கமாண்ட் பண்ணுவாங்க, சார் இந்த மாதிரி நான் யூடியூப்ல வந்து கமாண்ட் போட்டிருந்தேன், நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸே தரல அப்படிங்கிற மாதிரி வந்து கமாண்ட் அடிப்பாங்க. கமாண்டு பண்ணாலும் ரீப்ளே கொடுத்தாலும் கமாண்டு தான் அடிப்பான், ரீப்ளே கொடுக்கல அப்படின்னாலும் கமாண்டு தான் அடிப்பான். ஸோ அதுக்கு எதுக்கு நம்ம வந்து இது பண்ணணும்? நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா டைமுமே வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்க போகிறது கிடையாது, சரியா? ஒரு சில டைமில் வந்து ரெக்கார்டிங்கில் இருப்போம், ஷூட்டில் இருப்போம், இன்டோர் அவுட்டோர் ஷூட் இருக்கும், ஏதாவது கண்டென்ட் ஸ்கிரிப்டில் இருப்போம். அப்போது வந்து எங்களால் ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியாது. மற்றபடி நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா உங்களோட சேட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன டவுட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து கிளியரன்ஸ் வந்து கொடுப்போம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இன்னும் ஆஃப்லைன் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இது வந்து நிறைய பேர் வந்து கேட்கிங்க, சார் நாங்கள் வந்து ஆஃப்லைனில் வந்து ரொம்ப வில்லிங்காக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறது ஆன்லைன் மட்டும்தான். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து மேக்ஸிமம் படிக்க வர்றது ஒன்று டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஏ எக்ஸாம், அவங்க வந்து ஆல்ரெடி பிசியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஸ்கூல் காலேஜில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம், டெட் எக்ஸாம் வந்து படிக்க வராங்க அப்படின்னா அவங்க ஸ்கூலில் வந்து டீச்சராக இருப்பாங்க, இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, எக்ஸட்ரா. அவங்களுமே வந்து ஓகே. ஏன்னா எல்லாருமே வந்து லைக் பண்ணுறது இப்போதைக்கு ஆன்லைன் மட்டும்தான் தான் தவிர ஆஃப்லைனில் லைக் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மி, சரியா? இந்த கொரோனாக்கு அப்புறமா வந்து ஆஃப்லைன் வர்றது வந்து ரொம்ப கம்மி. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் ஸ்டெப் எடுக்காமல் ஆன்லைன் மட்டும் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? நம்ம அகாடமி வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன் அகாடமி மட்டும்தான். ஓகே, அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து டோட்டலாக இப்போ எவ்வளோ பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. இது வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து மாறுபடும். இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ஒரு டைமில் வந்து ரொம்ப பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க, டெட் எக்ஸாமுக்கு வந்து ஒரு டைமில் ரொம்ப பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அந்தந்த எக்ஸாம் கால்பர் பண்ணும்போது அந்தந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து மாறுபடுவாங்க. இது வந்து அக்யூரேட்டாக வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. வெற்றியாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ லாஸ்ட் இயரில் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யூஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அவங்களுமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆக போகிறாங்க. அதே மாதிரி எஸ்ஐ டிபார்ட்மெண்ட் கோட்டாலையுமே வந்து நிறைய பேர் பாஸ் பண்ணி இப்போ ட்ரைனிங் வந்து போக போகிறாங்க. இது போக பிசி எக்ஸாம் இதுலையுமே வந்து பாஸ் பண்ணி நிறைய பேர் இப்போ வந்து இப்போ போஸ்டிங்கில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். இது வந்து ஒரு ஆன்லைன் அகாடமி அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாரோட டீட்டெயிலும் போட்டு ஒரு பெரிய ஃப்ரேம் மாதிரி ஃபோட்டோவோட வந்து நம்மளை வந்து ஆட் பண்ண முடியாது. ஏன்னா ஆஃப்லைன் வேறு ஆன்லைன் வேறு, உங்களுக்கே தெரியும். ஆன்லைன் அப்படின்னா அந்த பையன் டெய்லி வருவான், அந்த பையனோட எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஆவரேஜாக நம்ம வந்து கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய அவார்டு வந்து கொடுத்து ஃபங்க்ஷன் எல்லாமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து விளம்பரம் தேவையில்லை, நம்மக்கிட்ட வந்து கண்டென்ட் இருக்குது, குவாலிட்டி இருக்குது. அதனால அதை பார்த்துட்டு வாரவங்க வந்து படித்து ஜாப் வாங்கிட்டு போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நமக்கான அகாடமிக்கான டீட்டெயில்ஸ்.
ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி கீழே கமெண்ட் பண்ண வேண்டாம், அது வந்து ஆஃப் பண்ணியிருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நான் WhatsApp number, Telegram WhatsApp number, contact number கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து தைரியமாக உங்களோட கொஸ்டினை வந்து ரேஸ் பண்ணுங்கள். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.